வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். வானிலை அறி அடிப்படை அறிவியல், அதை பற்றிய ஒரு பாடம். வானிலை கணிப்பது எப்படி, வானிலை மாற்றம் நிகழ்வது எதனால் போன்ற விரிவான பாடங்களுடன் அடிப்படை பாடங்களை கற்று வானிலை கணிப்பது எப்படி என்பதை நான் இந்த தொடர் நிகழ்விலே கற்க இருக்கிறோம். தொடர் இந்த பதிவில் இன்றைய பதிவு புவி எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, புவிக்கு சிறப்பம்சம் என்ன, வானிலை மாற்றத்திற்கு அடிப்படை காரணம் என்ன போன்றவற்றை இன்று பார்ப்போம். அதாவது நம்முடைய நாம் வாழக்கூடிய இந்த பூமி சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. இந்த சூரிய குடும்பம் கேலக்சியில் இருக்கிறது. அந்த கேலக்சி அண்டத்தில் இருக்கிறது, பேரண்டத்தில். அதாவது ஒரு எல்லையே கண்டுபிடிக்க முடியாத, எல்லை இல்லாத எண்ணற்ற கேலக்சிகள் கொண்ட எண்ணற்ற சூரிய குடும்பத்தை போல் நிறைய குடும்பங்களை கொண்ட கேலக்சிகளை கொண்ட எண்ணற்ற கேலக்சிகள் கொண்ட பேரண்டத்தில் ஒரு நம்முடைய சூரிய குடும்பம் கேலக்சி என்ற ஒரு தனி தொகுப்பில் அதில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் இருக்கும் பொழுது நம்முடைய நட்சத்திரமாகிய சூரியன் நம்முடைய சூரிய குடும்பத்தில் தலைவர், அதாவது மிக அருகில் உள்ள நட்சத்திரம் என்கின்ற அடிப்படையில் சூரியன், சூரியனை மையமாக வைத்து எட்டு கோள்கள் நீள்வட்ட பாதையில் சுழண்டு கொண்டிருக்கின்றன. இந்த நீள்வட்ட பாதையில் சுழலும் எட்டு கோள்களில் ஒன்றுதான் நாம் வாழும் பூமி. சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதன், அடுத்தபடியாக வெள்ளி, அடுத்தபடியாக நாம் வாழக்கூடிய பூமி, அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் என்று எட்டு கோள்கள் இருக்கின்றன. இந்த எட்டு கோள்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை நீள்வட்ட பாதையில் சுழண்டு வருகிறது. அதேபோல்தான் நாம் வாழும் பூமியும் சூரியனை நீள்வட்ட பாதையில், அதாவது தன்னைத்தானே சுற்றி கொண்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை நீள்வட்ட பாதையில் சுழண்டு வருகிறது. இந்த தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி எப்படி இருக்கிறது என்றால், தன் அச்சில இப்படி நேராக இல்லாமல், பாருங்க, இப்படி நேராக இல்லாமல் இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலையில, அதாவது இப்படி தன் அச்சில இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலையில தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது. இந்த இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலை காரணமாகவே இந்த பருவநிலை மாறுபாட்டிற்கு காரணம். நீள்வட்ட பாதையிலே சுழலும் பொழுது சூரியன் குத்துக்கதிர் தென் துருவத்தில் ஆறு மாதமும் வடதுருவத்தில் ஆறு மாதமும் விழும். அப்பொழுது இங்கே சூரியன் குத்துக்கதிர் இடம்பெயர்வு காரணமாக காற்று, அதாவது நம்முடைய பூமியை பார்த்தீங்கன்னா சிறப்பம்சம், நம்முடைய பூமியில தான் காற்று மண்டலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, வேறு எந்த கிரகத்திலும் இல்லை. இந்த காற்று மண்டலம், இந்த நீர் போன்றவற்றின் சூரிய கதிரால் வெப்பமடைவதன் காரணமாகவே நம்முடைய பூமியில் வானிலை மாற்றம், மழை பொழிவு, குளிர்காலம், மழைக்காலம், கோடைக்காலம் எல்லாமே பருவநிலை மாறுபாடுகள், பருவ காலங்கள் மாறுபாடுகள் ஏற்படுகிறது. நம்முடைய பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதன் காரணமாகவே இரவு பகல் ஏற்படுகிறது. சூரியனை ஒரு முறை நீள்வட்ட பாதையில் சுற்றுவதற்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐ அறுபத்தி ஐந்தே கால் நாட்களும் மூன்று மூன்று மாதங்களாக பிரித்து நான்கு பருவ காலங்களாக நாம் அழைக்கிறோம். இதில் முக்கியமாக வானிலை மாற்றத்திற்கு, பருவநிலை மாற்றத்திற்கு, பருவகால மாற்றத்திற்கு அடிப்படை காரணம் நம்முடைய பூமி இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்த நிலையில் சுற்றி வருகின்ற, நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்ற ஒரே காரணமாகத்தான் இந்த பருவநிலை மா பருவகால மாற்றம் ஏற்படுகிறது. இந்த பூமி, அதாவது இப்பொழுது நாம் உருண்டையாக நாம் பார்க்கிறோம், இந்த பூமியை இப்படி கத்தரிக்கோல் வைத்து கட் செய்து விரித்து வைக்கப்பட்டதுதான் இந்த படம். இது கோள வடிவத்தில் இருக்கிறது. அதை விரித்தால் இப்படி நாம் விளக்குவதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக, படிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக இந்த உலக வரைபடமாக நாம் விரித்து வைத்திருக்கிறோம். இரண்டும் ஒன்றுதான். இவைதான் வெட்டப்பட்டு விரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பூமியில எப்படி பருவகால மாற்றம் ஏற்படுகிறது, ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் பருவநிலை மாற்றத்திற்கும் அடிப்படை காரணம் என்ன, அடிப்படை காரணத்தை வழங்கும் காரணிகள் எது, அதை அமைப்பது எது, மழைப்பொழிவு எதனால் நடைபெறுகிறது, ஒவ்வொரு மழைப்பொழிவும் எதன் அடிப்படையில் நிகழ்கிறது, குளிர் எப்படி நிகழ்கிறது, கோடை எப்படி அமைகிறது, அதிக வெப்பம் குறை வெப்பம் போன்றவையெல்லாம் எப்படி மாறுதல் வேறுபாடுகள் எல்லாமே நிகழ்கிறது என்பதை அடிப்படையாக தெரிந்து கொண்டு வானிலை கணிப்பது எப்படி என்பதை வரும் நாட்களிலே படிப்படியாக சிறிது சிறிதாக நாம் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வரும் அடுத்த பதிவிலே பார்ப்போம். நாளைய நம்முடைய தொடர்ச்சியில் புவியில் வரையப்பட்டிருக்கக்கூடிய அந்த கற்பனை கோடு, நிலநடுக்கோடு, அதாவது கடக ரேகை, மகர ரேகை, சூரியன் குத்துக்கதிர் எந்த காலத்திலே எங்கே விழும், அதனால் வானிலை மாற்றம் எப்படி ஏற்படுகிறது போன்றவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம்.